Welcome to our aanmeega kalanjiyam channel. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாம் இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷலாக ஆஞ்சநேயருடைய எட்டு விதமான சிறப்பம்சங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் எட்டு விதமான சிறப்புகளை கொண்டவர் என்பதால் அஷ்டாம்ச ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். அனுமனது வலது கை தன்னை நாடி வரும் பக்தர்களின் பயத்தை போக்கி அஞ்சேல் என்று அபயஹஸ்தத்துடன் வரங்களை வாரி கொடுப்பது முத்திரை பதிக்கும் முதல் சிறப்பு. மனிதனின் உள் எதிரியான காமம், கோ கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இவைகளையும் வெளி எதிரிகளையும் அழிக்கக்கூடியது. இந்த ஐந்து வகை ஆயுதங்களில் கதாயுதம் மிகவும் சிறந்தது. வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இடது கையில் அனுமன் தாங்கும் கதாயுதம் இரண்டாவது சிறப்பு. மனிதன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. ராமாயணத்தில் லக்ஷ்மணன் மயங்கி கிடந்த நிலையில் அவரை காக்க ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்ததில் ஒரு பகுதிதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் சகல வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மூலிகைச் செடிகள் உள்ளன. ஆஞ்சநேயர் இந்த மலையை பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். இவரை தரிசிப்பதன் மூலம் நோய் நொடியற்ற வாழ்க்கை அமையும் என்ற நம்பிக்கை. மேற்கு நோக்கிய முகம் மூன்றாவது சிறப்பு. யமதர்மராஜனின் திசை தெற்கு. ஆஞ்சநேயரின் தெற்கு நோக்கிய கால்களை வணங்குவதால் மரண பயம் நீங்கி ஆயுள் பெருகுகிறது. நல்வாழ்வு தரும் நான்காவது சிறப்பு. ஆஞ்சநேயரது மிகவும் சிறப்பு பெற்ற வாளில் நவக்கிரகங்களும் அடங்கியுள்ளன. அதிலும் குபேர திசையான வடக்கு நோக்கி வாள் அமைந்திருப்பது இன்னும் சிறப்பு. இதனால் குபேரனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இங்கு வடக்கு நோக்கிய வாளை முழுமையாக தரிசிக்கலாம். ஆஞ்சநேயரை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் பீடிக்கும் என்ற பயமே தேவையில்லை. ராமா, உன் நாமாவையோ இந்த அனுமனின் நாமாவையோ யார் கூறினாலும் அவர்களிடம் ஒரு நொடி கூட நான் இருக்க மாட்டேன் என்று ராமரிடம் சத்தியம் செய்துவிட்டு சனி பகவான் தன் இருப்பிடம் சென்றதாக கூறுவார்கள். ஐயம் போக்கும் இது ஐந்தாவது சிறப்பு. ஆலவாயன் சிவனின் அம்சம் ஆறாவது சிறப்பு. ராமாயணத்தில் கடவுள்கள், தேவர்கள் என ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம் ஏற்றார்கள். அதன்படி ஆலவாயனான சிவன் ராமாயணத்தில் ஏற்றுக்கொண்ட பாத்திரம் ஆஞ்சநேயர். எனவேதான் அனுமரை வணங்க சைவ வைணவ பேதமெல்லாம் கிடையாது. ஆஞ்சநேயரின் தரிசனம் சிவ தரிசனத்திற்கு ஒப்பானது. ஆஞ்சநேயரும் சிவனும் ஒன்று என்பதற்கேற்ப சிவலிங்கத்திற்கு மத்தியில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார்.
அடுத்து ஏழுமலையானின் அனுகிரகம் ஏழாவது சிறப்பு. ஏழுமலையானின் இதயத்தில் மகாலட்சுமி இருந்து அருள் பாலிப்பது போல இங்கு ஆஞ்சநேயரின் வலது உள்ளங்கை மத்தியில் மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறாள். இதனால் அஷ்டலக்ஷ்மிகளின் அனுகிரகம் கிடைக்கிறது. எரிகின்ற சூரியன் எட்டாவது சிறப்பு. ஆஞ்சநேயரின் கண்கள் காலை நேரத்தில் எரிகின்ற சூரியனாகவும் மாலை நேரத்தில் குழுமை தரும் சந்திரனாகவும் காட்சி தருகிறது. ஜீவநேத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றது. அனுமனின் பார்வையே தரிசிப்பவர்கள் அனைத்து தோஷங்களையும் நீங்கி அருள்மழை பொழிய வைக்கிறது என்பதை உணரலாம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.